ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். மன உறுதியோடு வாழ்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். ஆபத்தில் சோர்ந்துட்டீங்கன்னா உங்க பலன் குறுகி போகும். உறுதியா இருங்க, ஸ்ட்ராங்கா இருங்க. ஆமென். நீதிமானோ சிங்கத்தை போல் தைரியமாக இருக்கிறான். மன உறுதி ரொம்ப தேவை. ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள நாமம் எப்படணும். கர்த்தருடைய வார்த்தைகளை வாசிக்க கேட்கலாம்.
அப்போஸ்தலர் 12:5.
ஆமென்.
அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில்,
பாருங்க, ஸ்தேவானை கொன்னுட்டாங்க, பேதுருவை தூக்கி ஜெயிலில் வச்சிருக்காங்க. பிறந்த நாள் வரப்போகுது ராஜாவுக்கு, அடுத்தால தலைவர் தலை போயிடும். இப்படி ஒரு சூழ்நிலைமையில சிறைச்சாலையில் காக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு வெளியே கொண்டு வரணும்னு ராஜா விரும்புகிறார்.
சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள்.
அதே நேரத்தில் பேதுரு அங்க என்ன பண்ணிட்டு தெரியுமா? ரெண்டு சங்கிலி நடுவில் ரெண்டு சேவகரோட தூங்கிட்டு இருந்தார். என்ன யோசிச்சேன், எப்படி முடியும்? நாளைக்கு சாக போறோன்னு தெரியும், தூக்கம் வருமா? நாளைக்கு கல்யாணம் நினைச்சாலே மாப்பிள்ளைக்கு தூக்கம் வராது. அல்லேலூயா. நாளைக்கு எக்ஸாம் எழுத போறோம், நாளைக்கு சிலர் தூக்கம் வராது. எப்படி நாளைக்கு சாக போறாங்களால நல்ல உறுதியா இருந்தார். யோவான்ல கடைசி அதிகாரத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் யோவான் அந்த பேதுருடைய மரணத்தை பத்தி பேசுகிறார். இப்பொழுது நீ வாலிபன், வயசாகும், நீ வேஷ்டி கட்ட முடியாது, இன்னொருத்தன் அதை கட்டி விடுவான். நீ ஒரு இடத்துக்கு போனச்சா அவங்க இன்னொரு இடத்துக்கு கூட்டு போவாங்க, முதிர் வயதில் தான் நீ சாவாயினார். இவர் பார்த்தாரு, என் மேல கர்த்தருடைய வார்த்தை இருக்கு, எனக்கு தீர்க்க தரிசனம் இருக்கு, எனக்கு வாக்குத்தத்தம் இருக்குன்னு நிம்மதியா தூங்க ஆரம்பிச்சிட்டார். எவ்வளவு மன உறுதி பாருங்க. ஒரு டென்னிஸ் வீராங்கனை
ரேண்டி வாட்டர்.
ரேண்டி வாட்டர், அவங்க ஒரு பயங்கர வீராங்கனை. ஒரு பொறுப்பில் பணியில் இருந்தபோது வலது கை அவங்களுக்கு சிக்கி கை போயிடுச்சு, உலகமே இருண்டு போச்சு. சார், இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி நான் உலகத்தில் இவ்வளோ சாதனை படைச்ச ஆள், இன்னும் நிறைய சாதனை படைக்க நடந்துட்டேன்னு நினச்சி சோர்ந்திருந்த போது நண்பர் ஒருத்தர் சொன்னாங்க, கால் இருக்க ஃபுட்பால் விளாடாம. அப்போ அந்த யோசித்தார், எனக்கு ஒரு கை இருக்கே, இந்த கை வச்சு விளையாட போகிறேன். ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அது படி எத்தனையோ பதக்கங்களை பெற்றார்கள். மனதில் உறுதி தேவை. இயேசு உங்கள் ஆண்டவர், இயேசு உங்கள் இரட்சகர், அவர் பார்த்து கொள்வார், அவர் நடத்துவார். சோர்ந்து விடாதீர்கள், கலங்கி விடாதீர்கள், மனதில் உறுதியாயிருங்கள். இயேசு உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஆமென். மனசுல கொஞ்சமும் கலக்கத்துக்கோ பயத்துக்கோ இடம் கொடுக்காதுங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும், மன உறுதியோடு செயல்பட உதவி செய்யும், நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.